சின்னத்திரை நடிகை rikana திடீர்னு ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க. இந்த போட்டியே எனக்கு வேண்டான்னு சொல்லி bose venkat அவரு திடீர்னு இதிலிருந்து விலகி இருக்காரு. வாங்க நடந்தது என்னங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சின்னத்திரை நடிகை மேல ஒருத்தர் புகார் கொடுத்தாரு. அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா மாறிச்சு. சொல்லப்போனா அவங்களே இதுக்கு விளக்கம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில அவங்க வந்து தெளிவா நடந்தது என்னன்னு சொல்லியிருந்தாங்க. rikana அவங்க பாண்டியன் சீரியல்ல நடிச்சு ரொம்பவே வந்துட்டு நல்லா வரவேற்பை பெற்றவங்கன்னு சொல்லலாம். இவங்க இப்ப பேசும்போது நான் மோசடி செஞ்சேன், கல்யாண மோசடி செஞ்சேன், ஆசை காட்டி பணம் பறிச்சேன்லாம் சொல்றாங்கல்ல, அத்தனையுமே போய் அவர் தான் எனக்கு காசு கொடுக்கணும். அவங்களோட உண்மையான பெயர் வந்து அழகர் சாமி. பான் கார்டு, ஆதார் கார்டுன்னு எல்லா அடையாளங்களையுமே மாத்திக்கிட்டு உருவத்தை மாத்திக்கிட்டாரு. அவன் தொழிலதிபர் கிடையாது, சாதாரண ஏஜென்ட். பெண்களை வச்சு வியாபாரம் செய்யறது தொழிலா வச்சிட்டு இருக்கான். அப்பப்ப வந்து என்ன வந்து ரெஸ்ட்ரோ பாருக்கு அழைச்சிட்டு போவாரு. அப்ப பெண்கள் மாட்டினால் வியாபாரம் செய்து விடுவான், இல்ல அவங்க கிட்ட இருந்து பணத்தை பறிச்சிருவான்னு சொன்னாங்க. நீ ஜாக்கிரதையா இருமான்னு எல்லாருமே என்கிட்ட சொன்னாங்க. பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவனை பத்தி தெரியாது, கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சுயரூபமே தெரிய வந்துச்சு. கார்ல அருவாள் கத்தின்னு எல்லாமே இருக்கும். இது நிஜம். நான் அவன்கிட்ட லாக் ஆயிட்டேன், பணம் அவன்கிட்ட இருக்கு, அதனால நான் புகார் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இவங்க இப்போ ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. பெண்கள் இளைஞர்களை பயன்படுத்துறாங்க, அழகு இருந்தா அதை வச்சு வியாபாரம் பண்றாங்க, இதுல சிக்கி நிறைய பேருக்கு மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. தப்பிச்சா போதும்னு தூர விலகி இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நிறைய பேர் வந்து விலகி நிக்கிறாங்க. எனக்கு நிறைய ஃபோன் வந்துட்டு இருக்கு, மீடியால வந்ததுக்கு அப்புறம் நானும் பாதிக்கப்பட்டேன்னு சொல்றாங்க. யாரும் கேமரா முன்னாடி வரவோ கமிஷனர் அலுவலகத்திலோ காவல் நிலையத்திலோ சாட்சி சொல்ல முன்வர மாட்டாங்க. எல்லாருக்குமே உயிருக்கு பயம் காட்டி வச்சிருக்கான். அவன்கிட்ட வந்து பணம் இல்லை, ஆனா அங்கங்கே நிறைய தொடர்பு இருக்கு, அதை வச்சு மிரட்டுறாங்க. என்னையும் அப்படித்தான் மிரட்டினாங்க. நான் இவ்வளவு தைரியமா பேசுறேன் அல்லவா, நான் சாகணும் அப்படின்னு தானே இருந்தேன், அந்த அளவுக்கு என்னை மிரட்டி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க புகார் கொடுத்தது இப்ப வந்து வெளிவந்திருக்கு. ஏமாற்றப்பட்டது நான் தான் அப்படின்னு சொல்லி இவங்க பேசின இந்த சாட்சியெல்லாம் பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சின்ன திரையில வந்து இப்ப போட்டியெல்லாம் நடக்குது, அதாவது தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் ஒரு சிலர் வந்து முக்கியமா வந்து நிக்கிறாங்க. அந்த வகையில bose venkat அவரு கடைசி நேரத்துல பின்வாங்கியது குறித்து ஒரு சில விஷயங்களை விசாரிச்சிருக்காங்க பிரபலமான பத்திரிகை. அந்த பத்திரிகையில இந்த தேர்தலில் போட்டியிட ஆரம்பத்திலேயே அவருக்கு விருப்பம் இல்லை, உறுப்பினர்கள் சில பேர் வற்புறுத்தல்னாலதான் போட்டியிட சம்மதிச்சாரு. ஆனா மூன்று அணிகள் போட்டியிடும்னு அவர் எதிர்பார்க்கல. பலமுனை போட்டி உறுப்பினர்களும் சங்கத்துக்கு நல்லதில்லைன்னு நினைச்சு அவரே அதனால விலகிட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க. வேற சில பேர் வந்து செயலாளர் பதவிக்கு திமுகவை சேர்ந்த ரெண்டு நடிகர்கள் போட்டியிடுற நிலைமை உருவாச்சு, ரொம்பவே சங்கடப்பட்டாங்க. இப்படியான சூழல்ல கட்சி தலைமை கிட்ட தேவையில்லாத கெட்ட பெயரை உருவாக்கலாம்னு நினைச்சதுனால அவர் விலகிட்டாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.